Thiruvallur Porur சேக்மானியம் பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு தர்மராஜா சமேத ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் 10ஆம் ஆண்டு தீமிதி விழாவை ஒட்டி 250க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். போரூர் சேக்மானியம் பகுதியில் பிரசித்தி பெற்ற திரௌபதி அம்மன் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் கணபதி பூஜை, விநாயகர் அலங்காரம், திரௌபதி அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றதைத் தொடர்ந்து கொடியேற்றத்துடன் தீமிதி திருவிழா தொடங்கியது. தொடர்ந்து காப்பு கட்டுதல், அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ திரௌபதி அனந்த சயனம், ஊஞ்சல் உற்சவம், பீம மகாராஜா பக்காசுரனுக்கு போஜனம் கொண்டு வரும் நிகழ்ச்சி, வில் வளைப்பு, ஸ்ரீ அர்ஜுனன் ஸ்ரீ திரௌபதியை அம்மன் திருக்கல்யாணம் நடைபெற்றது. தொடர்ந்து அர்ஜுனன் தவசு மரம் ஏறுதல், கர்ணன் மோட்சம், கருட வாகன காட்சி நடைபெற்றது. மேலும் இவ்விழாவை ஒட்டி நாள்தோறும் அம்மன் பல விதமான அலங்காரத்தில் காட்சியில் அபிஷேகம் மற்றும் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். அதனைத் தொடர்ந்து நாள்தோறும் பாரத சொற்பொழிவு, அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வான ஸ்ரீ தீமிதி விழா நடைபெற்றது. இதில் 250க்கும் மேற்பட்டோர் பக்தி பரவசத்துடன் தீமிதித்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். இவ்விழாவில் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். இதில் பங்கேற்ற அனைவருக்கும் பூ, பழம் மற்றும் பிரசாதம் ஆகியவை வழங்கப்பட்டன. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் செய்திருந்தனர்.